Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து என் பசங்களுக்கு வந்து அவல் புட்டு தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு அவல், வெள்ளை அவல் வந்து எடுத்துக்கிட்டேன். நைஸ் அவல் தான், எந்த அவல் வந்தாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து சட்டியில், வெறும் சட்டியில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா நொறுங்கும். நொறுங்குற அளவுக்கு வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு இந்த ஒரு மாவு சேர்த்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா அந்த அவல் புட்டு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், ஒரு ஹார்டாகவே இருக்காது புட்டு வந்து. அது என்ன மாவு அப்படின்னா நம்ம ராகி மாவு தான் வந்து. ஒரு கப்பு ரவை அவலுக்கு, வெள்ளை அவலுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து ராகி மாவு சேர்த்து கொஞ்சோண்டு அந்த புட்டுக்கு தேவையான அளவு நைஸ் உப்பு சேர்த்து நல்லா சேர்த்து இது பண்ணிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கப்பு ஊற்றி அதையும் போட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து புட்டு மாவு வந்து இப்போ ரெடி ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் போல் புட்டு உரலில் வந்து ஃபஸ்ட்டு மாவு, அடுத்து வந்து தேங்காய் துருவல் போட்டு நம்ம புட்டு வேக வச்சிட்டோம்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் வந்து இந்த புட்டு வந்து நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வந்து இந்த மாவு சேர்த்து இந்த அவல் புட்டு வந்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு ஹார்டாகவே இருக்காது, அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அவலில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்றதே வந்து யாருக்கும் வந்து தெரியாது. இந்த ஒரு சீக்ரெட் மாவு சேர்த்து நம்ம பண்ணுறனால வந்து அந்த புட்டு வந்து ஒரு ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த புட்டு வந்து நல்லா வந்து சாஃப்ட்னஸாகவே வந்து இருக்கும். இன்றைக்கி நான் இதுதான் வந்து என் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் வந்து இந்த புட்டு வந்து வெந்துடும். பாருங்கள், நான் வந்து எல்லாமே எடுத்து புட்டு உரலில் வச்சு நான் எடுத்து வச்சுட்டேன். ஒரு 5 மினிட்ஸில் நான் அது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. அதில் நாட்டு சக்கரை வச்சு நாங்கள் சேர்த்து லைட்டாக நெய் ஊற்றி இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி எதுனாலும் ஊற்றி சாப்பிடலாம். ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த புட்டு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் புட்டு எவ்வளவு அழகாக வருதுன்ட்டு. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். என் பசங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து இந்த ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தேன். அவல் புட்டு தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இதில் நாட்டு சர்க்கரையை போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.